இந்த திருக்கோவில் மதுரையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் keezhadi யில் அமைந்திருக்கு. keezhadi அருங்காட்சியகத்துக்கு போகிற வழியிலேயே வலதுபுறமாக இந்த திருக்கோவிலானது அமைந்திருக்கு. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் மகாபாரத போர் நடக்கும் பொழுது பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் மகாபாரத போரில் வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக கிருஷ்ணனுடைய ஆலோசனைப்படி சிவபெருமானுடைய பாதத்தை நினச்சிக்கிட்டு பாசுபாஸ்திரம் வேண்டி பாண்டவர்களோட ராமேஸ்வரத்தை நோக்கி வர்றாரு. அப்பொழுது இந்த keezhadi பகுதியில் வந்து ஓய்வெடுத்திருக்காங்க. அப்படி ஓய்வெடுக்கும் பொழுது அர்ஜுனன் சிவபூஜை செய்வதற்காக சிவலிங்கம் இல்லாததுனால தன் கையில் பட்ட ஒரு உருவத்தை எடுத்து வச்சு சிவலிங்கமாக பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்காரு. அது சுயம்பு லிங்கமாக தோன்றியிருக்கு. பாசுபாஸ்திரம் பெறுவதற்கு அர்ஜுனனுக்கு அனுகிரகம் கிடைத்த இடம் இந்த சிவாலயத்துல தான். இந்த சிவலிங்கமானது 1000 வருடங்கள் பழமையான சிவலிங்கமாக சொல்லப்படுது. மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் இந்த இடத்துல வந்து சிறிது காலம் தங்கியிருந்திருக்காங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த கிராமமாக இந்த keezhadi கிராமமானது அமைந்திருக்கு. இங்குள்ள சிவலிங்கத்தை நம்ம பார்க்கும் பொழுது இந்த சிவலிங்கத்தின் மேலே உள்ள பானமானது ஒழுங்கற்ற வடிவத்துல ஒரு மரக்கட்டையை போல இருப்பதை நம்ம பார்க்க முடியும். எப்பொழுதுமே ஒரு சிவாலயம் இருந்ததுன்னா அந்த சிவாலயத்தின் கன்னி மூலையில கணபதி சன்னதியானது அமைந்திருக்கும். ஆனா இந்த சிவாலயத்துல துர்சக்திகளை வாசம் செய்து அதனை விரட்டக்கூடிய தன்மையில வராகி அம்மன் இங்கே இருக்கிறாங்க. எப்படி அர்ஜுனனை வதம் செய்வதற்கு துரியோதனன் துர்சக்தியான பன்றி வடிவத்தில் மூகாசுரனை அனுப்பினாரோ அந்த துஷ்ட சக்தியிடமிருந்து அர்ஜுனரை காப்பாற்றுவதற்காக சிவபெருமானால் அர்ஜுனனுக்கு பாசுபாஸ்திரம் கிடைப்பதற்கு அனுகிரகம் தந்த ஸ்தலம். இந்த சிவலிங்கத்தின் தன்மைதான் பிரதிபிம்பமாக துஷ்ட சக்திகளை விரட்டும் விதமாக சக்தியின் வடிவமாக வராகி அம்மன் இந்த கன்னி மூலையில இருக்கிறாங்க.
ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர.
வணக்கம். தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் மதுரை அருகில் உள்ள keezhadi கிராமத்திலிருந்து பேசுகிறேன். குந்தி தேவி சதுர்வேத மங்கலம் என்று அழைக்கப்பட்டு பின்பு கிரீடபுரம் keezhadi என்று சொல்லக்கூடிய குக்கிராமத்தில் இருந்து keezhadi Arjuna lingeswarar திருக்கோவிலிருந்து பேசுகிறேன். இந்த கோவிலோட வரலாறு குந்தி தேவி மற்றும் பஞ்ச பாண்டவர்களின் வனவாசம். அர்ச்சுனன் 12 வருட காலம் வனவாசம் செய்து 13வது காலம் வருடம் ஒரு வருடம் அந்நியவாசம் என்று சொல்லக்கூடிய ஒரு வருடம் ஒரு இடத்தில் தங்கி சிவ பூஜை செய்ய வேண்டும் என்று நாரதரின் கட்டளைப்படி பெருமணலூர் என்று சொல்லக்கூடிய இந்த ஊரை தேர்ந்தெடுத்து நாரதரின் சொற்படி இந்த ஊரில் ஒரு வருடம் அர்ச்சுனன் தங்கியுள்ளதாக வரலாறு. இந்த சுற்று வட்டார மக்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் என்னவென்றால், அர்ச்சுனன் திருமணம் பண்ண ஊரும் இந்த ஊர் தான். இந்த ஊரோட பெருமணலூர் என்று சொல்லக்கூடிய மன்னரின் மகளான சித்ராங்கதை என்ற பெண்ணை அர்ச்சுனன் மணமுடித்து அவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துள்ளது. இந்த Arjuna lingeswarar திருக்கோவிலின் பழைய பெயர் உண்டு. இந்த மாதிரி நிறைய வினோதமான நிகழ்ச்சிகள் நடந்துள்ளதால் இந்த கோவில் அற்புதமான 18 சித்தர்கள் மட்டும் கிடையாது, எண்ணிலடங்கா சித்தர்களும் ரிஷிகளும் மகான்களும் குந்தி தேவி மற்றும் பஞ்ச பாண்டவர்களும் ஒரு வருட காலம் வனவாசம் செய்துள்ளதால் அர்ஜுனன் கையால் பிரதிஷ்டை பண்ண சுயம்புலிங்கமாக இங்கு மக்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த கோவில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு சிவபூஜை சிவ வழிபாடு சில பக்தர்களால் சில புண்ணியவார்களால் எளிமையாக நடைபெற்று கொண்டுள்ளது. 1000 வருடத்திற்கு முற்பட்ட கோவிலாக இந்த கோவில் சதுர வடிவலிங்கமாக சுயம்புலிங்கமாக காட்சி கொடுக்கிறார். குந்தி தேவி பஞ்சபாண்டவர்கள் மற்றும் ராமாயண காலத்திற்கும் இந்த இடத்திற்கும் தொடர்பு உண்டு. சீதையை ராவணன் கடத்தி கொண்டு போனதுக்கு பின்னாடி ராமர், ஆஞ்சநேயர் மற்றும் வானர படைகள், லக்ஷ்மணன் போன்ற புண்ணியவார்கள் சீதையை மீட்டுட்டு வந்து பல மாதங்கள் தங்கியிருந்த ஊரும் இந்த ஊர் தான். ஆகையால் ராமாயண காலத்துக்கும் மகாபாரதத்துக்கும் சுமார் 5000 வருடத்துக்கு முற்பட்ட தொன்மையான பழைய மதுரை என்று சொல்லக்கூடிய keezhadiக்கு அதி பெருமை உண்டு. இந்த Arjuna lingeswarar திருக்கோவில் நிறைய பக்தர்களுக்கு நிறைய அருளாசி வழங்கியுள்ளார்கள். பல லட்சம் பெண்ணடிமார்களுக்கு திருமணம் இங்கே நடந்துள்ளது. திருமணமாகாத பெண்கள், குழந்தை இல்லாத பெண்கள் இங்கே வரமாக நிறைய வரம் பெற்றுள்ளனர். இந்த கோவில் இப்பொழுது பழைய மதுரை என்று சொல்லக்கூடிய தொல்லியல் துறையிலிருந்து பழைய மதுரை என்று சொல்லக்கூடிய கிரீடபுரம் என்று சொல்லக்கூடிய keezhadi என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது சிவபூஜை, சிவ வழிபாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சில சுற்றியுள்ள சிவனடியார்கள் மூலியமாக திருப்பணி இப்பொழுது நடைபெற்று கொண்டுள்ளதால் உலக மக்கள் சேமத்துடன் வாழவும் இந்த கோவிலுக்கு வந்து எல்லோரும் வாழ்வில் உள்ள துன்பங்களை அகற்றி இன்பங்கள் பெருகி வாழ்வில் எல்லா சுகங்களையும் பெற அனைவரையும் அன்போடு அழைத்து ஐயாவின் அருளாசி பெற அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம். ஹரஹர நம பார்வதே பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருகானாய் போற்றி, காவாய் கழக திரளையே போற்றி, திரு கைலைமலையானே போற்றி போற்றி, keezhadi Arjuna lingeswarar திருப்புகழ் திருவடி போற்றி போற்றி, keezhadi Arjuna lingeswarar திருவடிகள் போற்றி போற்றி, keezhadi Arjuna lingeswarar திருவடிகள் போற்றி போற்றி.
கல்லா விளையும் கரதா விளையும் கசுந்துருகி நில்லா விளையும் இணையா விளையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா விளையும் துதியா பிழையும் எல்லா பிழைகளையும் பொறுத்தருள்வாய் கட்சியகம்பனே. புலியர்கோன் வெப்பொழித்த புகழியர்கோன் கடகோற்றி அனிமிஷங்கள் மிதம் பிளனை தவிரான் அடி போற்றி வாடி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமணி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி போற்றி. சைவ சமய சிவச்செல்வர்களாம் நால்வர் போற்றார் எங்கள் உயிர் துணையே. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். வேதநூல் தர்மசாஸ்திரம் மேன்மை அறிந்தோனாகி சாதனையால் கற்பகதனி நாட்டின் இறைவனாய் சோதியாய் குருவாய் சொர்க்கத்தை மண்ணில் நல்கும் ஆதியாம் குருவே நின்றால் அடைக்கலம் போற்றி போற்றி.
மறைமிகு கலைநூல் வல்லோன் வானவர்க்கரசன் நரசரி கற்பகவன் நாட்டினுக்கு அதிபனாக்கி நிரதனம் சிவமண்ணின் நீடு போகத்தை நல்கும் சிவபெருமான் Arjuna lingeswarar மலரடி போற்றி போற்றி. யாரோடு சொல்லியோம் குறையார்வேள் எங்களுக்கு இறைவா, யாரோடு சொல்லியோம் குறையார்வேள் எங்களுக்கு அம்மையே அப்பனே, இந்த அடியார்களுக்கு உன் போது புன்மலடியத்தவர் எங்களுக்கு வேறு விதியும் இல்லை. அம்மையே அப்பனே, உமது உன் மனதடித்து இந்த அடியார்களுக்கு வேறு கதியும் இல்லை. அன்னையே அப்பனே, இந்த அடியார்களை நல்குடிந்த அடியங்கள் அலைந்து போவோம். ஓராளின் நிழல் உறைந்து சனகாதிபதியருக்கு உள்ளபடி அருள் தெய்வமே, ஒன்றாகி ஆனந்த உருவாகி எங்கள் அம்மையப்பா அர்த்தநாரீஸ்வரா, எங்கள் தாயுமான சுவாமியே அர்ஜுனலிங்கேஸ்வரா அவந்தகாயேஸ்வரா இருள் நீக்கீஸ்வரா, அன்னை இன்பாம்பிகையே, இம்மையிலும் மறுமையிலும் நன்மை தருபவரே, அருள்வாய் அருள்வாய் இந்த அடியார்களை ஆட்கொண்டு அருள்வாய் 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 இறைவா. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.